அஞ்சு கண்ட்ரி ஏழு நாளில் எப்படி விசிட் பண்ணுன்றதோட part two வீடியோ தான். ஆல்ரெடி த்ரீ டேஸ் என்ன கண்ட்ரியில் இருந்தன்றதெல்லாம் பார்ட் ஒன்ல இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
ப
பட்ஜெட்லாம் எவ்வளோ வந்துச்சுன்றது இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். மறக்காம மேக்ரோ ட்ராவலரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டே ஃபோர் வந்து பாலியிலேருந்து ஆடலைடுக்கு போகணும், ஆஸ்திரேலியாவில் இருக்குது. ஏர்லி மார்னிங் ஃப்ளைட் பிடிச்சி கிளம்பி வந்தாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து சென்ட்ரல் மார்க்கெட், ரண்டில் மால், பொட்டானிக் கார்டன் இதெல்லாம் விசிட் பண்ணிட்டு ஈவினிங் ரிலாக்ஸுக்கு கிளர்னல் பீச் போயிட்டேன்.
இ
டே ஃபைவ் வந்து ஆஃப்டர்நூன் வந்து பேங்காக் கிளம்ப வேண்டியது இருக்குது அடுத்த கண்ட்ரிக்கு. அதனால மார்னிங் வந்து இந்த கங்காரு குட்டிலாம் ஆஸ்திரேலியா வந்துட்டு பார்க்காம எப்படி அதெல்லாம் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயின் தயாரிக்கிற இடம், ஒயின் ரீஜியன் இதெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஆஃப்டர்நூன் ஃப்ளைட் ஏறி பேங்காக் போயிடலாம். ஈவினிங் அங்கே இருக்கிற கான்சான் ரோடை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சாப்ரயா ரிவர் டின்னர் க்ரூஸில் போய் சாப்பிடலாம். டே சிக்ஸ் வந்து மார்னிங்கே கிராண்ட் பேலஸ் அண்ட் வாட்ஃபோ இதெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து யாங்கூன், அதாவது நம்ம ரங்கூனுக்கு கிளம்பணும். மியான்மரில் என்ன ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு, அங்கே ராணுவ ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஸோ இருந்தாலும் ஏன் நம்ம போனோம் அப்படின்றதெல்லாம் ஆல்ரெடி ரங்கூனுக்குனே தனியாக ஒரு வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்க.
பாருங்க.
வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஸ்வேடகன் பகோடா அப்படின்ற ஒரு கோல்டன் டெம்பிள் மாதிரி இருக்கும்ல, அங்கே போய் விசிட் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும் சன்செட் அங்கே பார்க்குறதுக்கு. டே செவன் வந்து நம்ம லாஸ்ட் நாள் அதே பர்மாவில் இருக்கிற யாங்கூனை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மார்னிங்கே எந்திரிச்சு போக்கியோக் மார்க்கெட்டை விசிட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்ததாக டவுன் டவுன் கலோனியல் வாக் போயிட்டு ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா எங்கேயும் போல பொட்டி பிடிக்கலாம் கட்டிக்கிட்டு அப்படியே பெங்களூருக்கு வந்தாச்சு.
அது
ஸோ ஏழு நாளில் அஞ்சு கண்ட்ரி விசிட் பண்ணியிருக்கேன். இதோட ட்ரிப் பிரேக் டவுன் பட்ஜெட் எல்லாமே ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைனா மேக்ரோ ட்ராவலரோட ஃபாலோ பண்ணிக்கிட்டு பட்ஜெட் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பர்சனலாக அனுப்புகிறேன்.